திருமணம் மற்றும் குழந்தை பேரளிக்கும் நாகப்பிரதிஷ்டை. மனிதர்களை பாதிக்கும் தோஷங்களில் மிகவும் முக்கியமானது நாகதோஷம். ஒருவருக்கு முன்வினை பயனால் ஜனன ரீதியாக உண்டாகும் இந்த நாகதோஷம் மிகவும் கொடியது. இந்த நாகதோஷம் திருமணத்தடை, குழந்தை பேரின்மை, கணவன் மனைவி பிரிதல், விபத்துக்கள், ஊனமான குழந்தைகள் பிறப்பு, தீராத கொடிய நோய்கள், தொழில் முடக்கம், வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் போவது போன்ற பல துன்பங்களை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய நிலைமைக்கு நம்மை ஆளாக்கிவிடும். இந்த நாகதோஷத்தினால் உண்டாகும் பாதிப்பிலிருந்து யாராலும் அவ்வளவு எளிதாக மீள முடியாது. அப்படிப்பட்ட இந்த கொடிய தோஷத்திலிருந்து நம்மை மீட்டு எடுக்க ஒரே ஒரு பரிகாரத்தை அன்னை ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி அருளியுள்ளாள். அந்த சக்தி வாய்ந்த பரிகாரமே கல் நாகர் பிரதிஷ்டையாகும். மூல சக்தி, முதல் சக்தி, ஆதார சக்தி, தலைமை தாய் என்று போற்றப்படும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி என்ற திருநாமத்தோடு மாதவரத்தில் வீற்றிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். சுயம்புவாய் உருவாகி தன்னை நாடி வரும் பக்தர்களின் விதியையும் மாற்றவல்ல பெரிய தெய்வம் என்ற பெயரெடுத்து ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் பேசும் தெய்வமாய் இன்றும் வரம் அருளிக் கொண்டிருக்கிறாள் அன்னை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. இப்படிப்பட்ட சக்தி பீடத்தில் கல் நாகர் பிரதிஷ்டை செய்து பயனடைந்தோர் ஏராளம். நாக பிரதிஷ்டை என்பது கல்லால் ஆன நாக சிலைக்கு பதினாறு விதமான அபிஷேக ஆராதனைகளை செய்து ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் உள்ள நாக மேடையில் பிரதிஷ்டை செய்வது. அப்படி செய்து இங்கு கொடுக்கும் பூஜை முறைகளை கடைபிடித்து வருபவர்களுக்கு நாகதோஷம் நீங்கி நல்லது நடக்கும் என்பது தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கும் அதிசயம். திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாதவரா நீங்கள்? மருத்துவரால் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று கைவிடப்பட்டவரா நீங்கள்? வயது கடந்தும் தனக்கான வரன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுபவரா நீங்கள்? கொடிய நோயால் ஆட்பட்டு தவிப்பவரா நீங்கள்? எத்தனை தொழில் செய்தும் முன்னேற முடியாமல் கவலைப்படுபவரா நீங்கள்? அத்தனை கவலைகளும் பிரச்சனைகளும் தீர ஒரே வழி கல்நாகர் பிரதிஷ்டை. ஸ்ரீ சுயம்பு அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் நடைபெறும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜையில் கலந்து கொண்டு அன்னையின் பரிபூரண அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள்.